கிழக்கு மாவட்ட கொளத்தூர் மேற்கு திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரணி சார்பில் கொளத்தூர் திருவிக சட்டப்பேரவைக்கு உட்பட்ட இளைஞரணியினுடைய பாசறை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து மிகச்சிறப்பாக ஒரு பொது அரங்கமாக, ஒரு வெளி அரங்கமாக மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தமிழ்நாட்டு அரசினுடைய மாண்பிற்குரிய அமைச்சர் அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்களே, தலைமை ஏற்றிருக்கின்ற இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் திலீப்குமார் அவர்களே, மாவட்ட பகுதி கழக செயலாளர் அன்பிற்குரிய நாகராஜன், ICF Murali, Tamilvendhan, Samikannu, வானவில் விஜய் உள்ளிட்ட நண்பர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற பல்வேறு அணிகளினுடைய பொறுப்பாளராக இருந்து பணியாற்றுகின்ற தனசேகர், பாலமுருகன், ஜெகதீஷ், வினோத், பிரபு, சங்கர் நானா, பிரசாத், மணிகண்டன், ஸ்ரீதரராஜன் உள்ளிட்ட நண்பர்களே, எனக்கு முன்னால் இங்கே மிகச் சிறப்பானதொரு சொல்லரங்கத்தை நிறைவேற்றியிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய செயலாளர்கள் ஒருவராக இருக்கின்ற அன்பு தம்பி தமிழன் பிரசன்னா அவர்களே, திராவிட இயக்கத்தினுடைய தேர்ந்த சொற்பொழிவாளர் அன்பிற்குரிய சகோதரர் மதிமாறன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வணக்கத்திற்குரிய மேயர் பிரியா ராஜன், என்னோடு நாடாளுமன்றத்திலே பணியாற்றுகின்ற அருமை நண்பர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, தாயகம் கவி, கழகத்தினுடைய நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, சட்டப்பேரவை உறுப்பினர் சாமுவேல் உள்ளிட்ட அன்பிற்குரிய நிர்வாகிகளே, மகேஷ்குமார், சந்துரு, ஜவஹர், புனிதவதி எத்திராஜன், இசட் ஆசாத், சரிதா மகேஷ்குமார் உள்ளிட்ட கழகத்தினுடைய முன்னணி தலகர்த்தர்களே, பன்னீர்செல்வம், உதயசங்கர், துளசிங்கம், துலுக்கானம், வீரமணி, ராஜமுகமது, அசோக்குமார், சித்திக், துரைக்கண்ணன், பெரோஸ்கான் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றுகின்ற தலகர்த்தர்களே, நன்றி உரை நிகழ்த்திருக்கிற தமிழ்ச்செல்வன் முருகன் ஆகிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற இளைஞரணியினுடைய தம்பிமார்களே, மாவட்ட பகுதி ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பத்திரிகைத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
சென்னை கிழக்கு மாவட்டம் என்றால் நிகழ்ச்சிகளை நடத்துவதில் ஒரு பிரத்யேக முத்திரையை பதிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிற மாவட்டம். அதற்கு முழு முதற் காரணமும் அடிநாதமுமாக இருப்பது அன்பிற்குரிய சகோதரர் சேகர் பாபு என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தலைவர்களிலிருந்து தொண்டர்கள் வரை அறிவார்கள். அப்படி ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் இங்கே அரங்கேற்றிருக்கிறார் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். அவருக்கும் இந்த மாவட்டத்திலே பணியாற்றுகின்ற இளைஞரணி தோழர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற பகுதி கழக வட்டக்கழக செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுதலை, நன்றியை, வணக்கத்தை மீண்டும் புலப்படுத்திக் கொள்கின்றேன். இரண்டு சொற்பொழிவாளர்கள் மிக அருமையாக அவர்களுடைய தலைப்பிலே நின்று நல்ல பல கருத்துக்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இப்போதெல்லாம் பெரிய கூட்டத்தை கூட்டி 3 நிமிடம் பேசுகின்ற நிலைக்கு தமிழ்நாடு வந்துவிட்டது. நாம் 3 மணி நேரம் பேசிக் கொண்டிருந்த இயக்கம் வெற்றி கொண்டானோ ஆடல் அரசோ நன்னிலம் நடராஜனோ பேசினால் 3 மணி நேரம் பேசுவார்கள். 3 மணி நேரம் பேசினால் அசையாது கூட்டம். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு 30 நிமிடத்திற்கு மேலாகவே நம்மையும் அறியாமல் ஒரு அயர்வு, ஒரு சோர்வு வந்து விடுகிறது. எனவே பேசுகின்ற சொற்பொழிவாளர்களை எங்களுக்கும் ஒரு பயம் கவ்விக்கொள்கிறது. அதிலேயும் விதிவிலக்காக நம்முடைய கிழக்கு மாவட்டம் எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு கருத்துக்கள் தான் முக்கியம், செவிக்கு உணவில்லாத போதுதான் வயிற்றுக்கு சிறிது ஈயப்படும் என்ற வள்ளுவனுடைய கோட்பாட்டை ஏற்று ஒரு சலசலப்பு கூட இல்லாமல் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் வெல்லும் திராவிட